ராமுவும் சீதாவும் அன்பான கணவன் மனைவி. தங்களோட பத்தாவது வருஷ திருமண நாள் கொண்டாட்டத்துக்காக ஹோட்டலுக்கு வந்திருந்தாங்க. ராமு அவனோட அன்பை தெரிவிக்கிற விதமாக சீதாக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருந்தான். சீதா அந்த செயினை எடுத்து பார்த்தா. என்னது ரொம்ப அழகாக இருக்கே, ஆஹா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த செயினோட லாக்கெட்டை திறந்து பார்த்தா. அதுக்குள்ளேருந்து ஒரு
வந்துச்சு. ஹாய், நான் தான் ஃபேரி. என்னைய பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதில் அடைச்சி வச்சுட்டாங்க. இன்னைக்கு உங்களால் தான் நான் வெளியில் வந்திருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, எல்லாமே
செய்கிறேன். நான் என் கணவரோட இந்த உலகத்தை சந்தோஷமாக சுற்றி பார்க்கணும், இதுதான் என்னோட ஆசை.
உங்க ஆசை நிறைவேறட்டும். இந்தாங்க, இந்த ஃப்ரீ பாஸை வச்சுட்டு இந்த உலகத்தோட எந்த மூலையில வேணா நீங்க சுத்தி வரலாம்.
என் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம இனிமேல் இந்த உலகத்தை சந்தோஷமாக சுற்றி பார்க்கலான்னு.
உங்களோட ஆசை நிறைவேறிச்சு, இப்போ நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ராமுவையும் சீதாவையும் பார்த்து கேட்டாங்க.
ராமு, அவங்க ஆசை நிறைவேறிடுச்சு, எனக்கும் ஒரு ஆசை இருக்கு, அது நிறைவேறணும் அப்படின்னாரு. என்ன உங்க ஆசை? அது ஒண்ணும் இல்ல, என் மனைவி என்னை விட ஒரு பத்து வயசு சின்னவளா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை.
என்ன இவர் இப்படி கேட்குறாரு? ஒண்ணுமில்ல, உங்க ஆசையை நிறைவேற்றிடுவோம்.
டக்குன்னு அவரை தேவதை வயசானவராக்கிடுச்சு பத்து வயசு கூட. இப்பையும் ஒய்ஃபு அவரோட பத்து வயசு கம்மி தானே. இதுக்கு தாங்க வரம் கேட்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லைன்னா இப்படி தான் ஏடா கூடமாக நடக்கும். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.